நான் ரசித்து படித்த, எனக்கு கனவு பூக்களை கொடுத்த ஒரு புத்தகம் என்று சொன்னேன்.
மு மேத்தா அவர்களுடைய கண்ணீர் பூக்கள்.
மு மேத்தா அவர்களுடைய புத்தகம். மு மேத்தா ஒரு புதுக்கவிதையின் தாத்தா, அவர்தான் மு மேத்தா என்று சொல்வார்கள். அவர் கல்லூரி பேராசிரியராக இருந்தார். நிறைய கவிதைகள், புதினங்கள், நாவல்கள் எல்லாம் எழுதியுள்ளார்.
கண்ணீர் பூக்கள்ல என்ன?
கண்ணீர் பூக்கள் வந்து நிறைய கவிஞர்களை உருவாக்கின புத்தகம்னு சொல்லலாம்.
நிச்சயமா
புது கவிதையில் முத வந்த ஒரு சொல்லக்கூடிய அளவில் வந்த ஒரு ஒரு அருமையான புத்தகம். இன்றைக்கு பல பிரதிகளாக, பல ஆயிரக்கணக்கான பிரதிகளாக இது ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம்.
அருமையான புத்தகம், பொக்கிஷம்.
அவர் இந்த கண்ணீர் பூக்களில் புதுக்கவிதை யதார்த்தமாக அவர் சொல்கின்ற வழக்கம் உண்டு அவரிடத்துல. கண்ணகி சிலை பார்த்த உடனே சொல்றார், கண்ணகி நீ காற்சிலம்பை கழற்றினாய், நான் சிலப்பதிகாரம் படித்தேன். ஓ பெண்ணே, நீ கைவலையை கழற்றினாய், இங்கே என் என் தோழர்கள் கண்ணீர் பூக்களை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். மழை கொடுக்காத இடியினால் என்ன பயன்? அதே போன்று சமாதானமாகாத சண்டையினால் என்ன பயன்
ஆஹா, பிரமாதம்.
என்று சொல்வார்.
ஆ.
உன் கண்ணீரை நான் மொழிபெயர்த்தேன், அது கவிதையாயிற்று. உன் புன்னகையை மொழிபெயர்த்தேன் நான், அது சங்கீதமாயிற்று என்பார். ஊர்வலன் ஒரு பத்திரிகை ஒரு புத்தகத்தில் சொல்லியிருப்பார். அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள், கூடவே அப்பன்காரனும் நோக்கினான் அடித்து நொறுக்க.
அது எங்களுடைய பாடப்புத்தகங்கள்ல கூட வந்திருக்கு இந்த கவிதை.
நிறைய பேருக்கு மாணவர்களிடையே ரொம்ப பிரபலமான ஒரு வரிகள் இது.
ஆமா ஆமா ஆமா.
அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினான்ட்டு ராமாயணத்துல வர்ற வரிகள். அந்த வரியை எடுத்துக்கிட்டு கூடவே அப்பன்காரனும் நோக்கிறான் அடித்து நொறுக்க. அதை ஒரு சினிமா பாட்டை கூட வந்திருப்பாங்க, நீதான் இந்த நகுமா சில்வஸ்டர் ஸ்டாலன் போல உங்க அப்பங்காரன் கூட வந்தா இது தகுமாயா அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த வரிகளை இதை பேஸ் பண்ணி தான் எடுத்தாலும் தெரியல.
ம் ம் ம்
அது மாதிரி ஒரு பாடல். அதே மாதிரி இந்த புத்தகத்துல அது மாதிரி ஒரு ஒரு நகை நையாண்டித்தனமான ஒரு நகை சிந்திக்கக்கூடியது, சிரிப்புக்கு மட்டுமல்ல சிந்திக்கக்கூடிய ஒரு வரிகள்.
ஒரு நையாண்டித்தனம் இருக்கும் அதுல. நிச்சயமா.
சபதம் ஏற்கிறது ஒரு கவிதையில வாழை மரம் தன்னை பற்றி சொல்லியுது. நான் வந்து நான் வாழை மரங்களில் மரங்களில் நான் ஏழை, எனக்கு வைத்த பெயரோ வாழை.
ம்
மரங்களில் நான் குட்டை மரம், மனிதர்கள் எளிதாக பிடிப்பதற்கு லகுவான மரம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு மயிலை போய் தோகை விரித்திருப்பேன், எனக்கு பச்சை நரம்புகளாலான இலைகள் உண்டு, இப்படிலாம் சொல்லிட்டு நார் பற்றி சொல்வார்.
ம் ம்
ஒவ்வொன்றா சொல்லிட்டு மட்டையை பற்றி சொல்றார். என் சட்டை மட்டையோ சோர்ந்து விட்ட நாசிக்கு சுறுசுறுப்பை தரும் மூக்குப்பொடியின் தூக்கு தூக்கி, புகையிலை தூளின் பொட்டல பெட்டகம்.
ம்
எவ்வளவு வித்தியாசமான ஒரு சிந்தனை பாருங்க.
ம் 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 தூ அருமை.
ஒரு புதிய சொல்லாட்சி நம்மை சிந்திக்கவும் வைக்கிறது, சிரிக்கவும் வைக்கின்றது.
ம் ம்
அந்த வகையில அவர் சொல்றாரு, இன்னும் மேலும் சொல்றாரு, சீவாத தலையோடு பிறருடைய தலையை சிங்காரம் செய்வதற்கு பூச்சரங்கள் தொடுக்கும் பாவாடைக்காரர்களின் நளின விரலோடு பழக்கமுள்ள நாருக்கு படைப்பாளினான். அந்த நார்கள் என்னுடைய உடை உரிப்புகள், சத்தம் போடாத சதை கிளிசல்கள். பூவை போல் உயிர் பிறப்பு இல்லாத நாரை பூக்களுடன் சேர்த்து வைத்து சுயமரியாதை சமமரியாதை வாங்கி தந்தது என் சுயமரியாதை. என் மட்டை சட்டையோ சோர்ந்த நாசிக்கு சுறுசுறுப்பு கொடுக்கும் மூக்குப்பொடியின் தூக்கு தூக்கி.
என்று அவர் எழுதி சொல்லும் பாங்க பார்க்குறப்போ, அடடா இது மாதிரி நம்மளால எழுத முடியுமா, நம்மளும் எழுத முடியுமா, எழுதணும் அப்படின்னு பல வகையில் முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனா இந்த மாதிரி நம்மளால முடியாது சார். நான் இந்த கண்ணீர் பூக்களை படித்து கனவு பூக்கள்ன்ற ஒரு கவிதை எழுதினேன். அதே க அது போன்ற கவிதைகள்லாம் தொகுத்து கனவு பூக்கள் என்ற ஒரு புத்தகமாக கூட வெளியிட்டிருக்கு.
ம் ம் ம்.
ஆனா இந்த மாதிரி ஒரு நகைச்சுவையோட ஒரு அவர் சொல்ற விதம் வந்து உண்மையிலேயே ரொம்ப ஒரு வியப்பா இருக்கு, நல்லாவும் இருக்கு.
அற்புதமான ஒரு நிச்சயமா மு மேத்தா அவர்களுடைய அந்த கவிதைகள் படிச்சுட்டு தான் அந்த தமிழ்நாட்டில் வந்து நிறைய கவிஞர்கள் அதுக்கப்புறம் புது கவிதை எழுதக்கூடியவர்கள் தோன்றினார்கள்.
புது கவிஞர் புது கவிஞர்கள் நிறைய உருவாங்க சொல்றாங்க. ஆமா,
அந்த காலத்துல இளைஞர்கள் எல்லாருமே வந்து இவருடைய கவிதைகள் தான் முக்கிய காரணமாகவே இருந்தது. மு மேத்தாவினுடைய கவிதைகள் எந்த சந்தேகமும் இல்லை.
இருந்திருக்கு, அதுல ஒரு சந்தேகம் இல்லை.
அதை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.